ஹலோ நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தேசிய ஒருமைப்பாடு பற்றின பத்து வரிகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன், தேசிய ஒருமைப்பாடு என்றால் நாம் அனைவரும் இந்தியர்கள் என்ற உணர்வோடு ஒற்றுமையாக இருப்பது. இந்த வீடியோக்கு இப்போவே ஒரு லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பெட்டராக கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். செகண்ட் ஒன், நமது நாடு பல்வேறு கலாச்சாரங்கள், மொழிகள் மற்றும் மதங்களை கொண்டது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய டாபிக்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி அதை கமெண்டில் சொல்லுங்கள். அதை ஒரு வீடியோவாக வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். தேர்ட் ஒன், இந்த வேறுபாடுகளுக்கு மத்தியிலும் நாம் அனைவரும் ஒன்றாக வாழ வேண்டும். ஃபோர்த் ஒன், ஒவ்வொருவரின் கலாச்சாரத்தையும் நம்பிக்கையையும் மதிக்க வேண்டும். இந்த தேசிய ஒருமைப்பாடு அப்படின்ற தலைப்பை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்னவாக இருந்தாலும் அதை கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். ஃபிஃப்த் ஒன், இந்தியாவின் வளர்ச்சிக்கு அனைவரும் சேர்ந்து பாடுபட வேண்டும். சிக்ஸ்த் ஒன், சண்டை சச்சரவுகளை தவிர்த்து அன்புடன் பழக வேண்டும். செவன்த் ஒன், ஒற்றுமையே பலம் என்பதை நாம் உணர வேண்டும். எய்த் ஒன், தேசப்பற்றுடன் நாட்டுக்காக உழைக்க வேண்டும்.
இந்த வீடியோ வந்துட்டு கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் இப்போவே ஷேர் பண்ணிடுங்க. நைன்த் ஒன், ஒற்றுமையாக இருந்தால்தான் நாடு முன்னேறும். உங்களுக்கு தேவைப்படுற ஏதாவது டாபிக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்டில் சொல்லுங்கள். அதை பற்றின வீடியோஸ் வந்துட்டு போடுறேன். இந்த வீடியோக்கு இப்போவே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. டென்த் ஒன், தேசிய ஒருமைப்பாட்டை காப்பது நம் கடமை.